சிவார்ப்பண கோசேவா ட்ரஸ்ட்டு, கோ ஆஸ்திகா மற்றும் வியூவர்ஸ் எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்று பாடல் பெற்ற ஸ்தல வரிசையில் நம்ம இருக்கிறது வந்து திருக்கழுக்குன்றம். நமஸ்காரம் அண்ணா.
நம பார்வதி பதயே மகாதேவா. ஸ்ரீகாந்ததருணோமன்யதமனः ஸ்கந்தேந்திரநித்யனः பிராச்சீனா குருவாமி சர்வவிரணாதேசாத்கதம் கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோனமபிஷம் மந்தஸ்மிலாங்கிருதம் சின்முத்ரா முத்ரபாணிலலிதம் சித்தே சிவகுர்மஹே. நம பார்வதி பதயே மகாதேவா. எல்லாம் வல்ல இறைவன் திருக்கழுக்குன்றம் அருள்மிகு ஸ்ரீ திரிபுரசுந்தரி அம்பிகை சமேத வேதகிரீஸ்வரர் சுவாமி திருமலை. சுவாமியுடைய திருநாமம் வேதகிரீஸ்வரர். இந்து தர்மத்திலே வேதமானது ரிக்ய வேதம், யஜூர் வேதம், சாமவேதம், அதர்வண வேதம், நான்கு வேதங்களும் வேத பர்வதமாக சுயம்பாக வேதமே கிரி என்றால் மலை, ஈஸ்வரர் வேதமே மலையாக இருக்கின்ற ஈஸ்வரராக இருக்கிறார். நால்வராலும் பாடல் பெற்ற திருத்தலம், மாணிக்கவாசகர் சுவாமிக்கு காட்சி கொடுத்த இடம் மற்றும் பட்டினத்தார்களும் அருணகிரிநாதர் வந்து பாடியிருக்கிறார். மலை மேலே ஐநூற்றி அறுபத்தஞ்சு படிக்கட்டு ஏறினால் சுவாமி சுயம்புலிங்கமாக இறைவனை தரிசனம் செய்யலாம். இங்கு முன்மையான அதிசயம் என்னவென்றால் எல்லா கோவிலும் கோபுரம் சிகரே நந்திகே பலிபீடகே அர்ச்சகே மூலலிங்கானா அப்படின்னு வா நந்தி தரிசனம் இங்கே கிடையாது, நந்தி கிடையாது. வேதமே மலையினால சுவாமி வண்டி சுதந்திர ஆலயமாக இருக்கிறார். நந்திகேஸ்வரர் எல்லாம் அஷ்ட நந்தியாக கீழே மலை கிரிவலத்திலே இருநூற்றி நாற்பத்தஞ்சு ஏக்கர் பரப்பளவிலே எட்டு லிங்க எட்டு நந்தி அளவிலாக இருக்கிறார்கள். மற்றும் இங்கு பக்ஷி தீர்த்தம் என்று பக்ஷி தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய வடநாட்டு தேசத்தர்களெல்லாம் இங்கு வந்து சுவாமி தரிசனம் செய்து பக்ஷி தரிசனம் பெற்று பக்ஷி தரிசனம் செய்து கொண்டு ராமேஸ்வரத்தில் தீர்த்தம் ஆடுவார்கள். வடநாட்டு தென்னாட்டு கலாச்சாரம் அதனால் திருக்கழுக்குன்றம் என்று பெயர் பெற்றது. மற்றும் தாழக்கோயிலே சுவாமியுடைய அம்பாள் ஸ்ரீ திரிபுர சுந்தரி என்று சொல்லக்கூடிய மூன்று புறத்தில் அமையக்கூடிய அஷ்டகந்தத்திலான சுயம்புலிங்கமாக பாவிக்கிறார். மற்றும் இங்கு அம்பாளுக்கு வருடத்திலே மூன்று நாட்கள் ஆடிப்பூரம், ஆடி உத்தரத்திலே அபிஷேகம், புரட்டாசி நவமி நவராத்திரி தினத்திலே கடைசி நாள் அபிஷேகம் மற்றும் பங்குனி உத்தரத்திலே சுவாமிக்கு அம்பாளுக்கும் திருக்கல்யாணம் நடைபெற்று மகா அபிஷேகம் நடைபெறும். மற்றும் தீர்த்தத்திலே விசேஷமானது சங்கு தீர்த்த குளம். சங்கு தீர்த்தம் எல்லா குளம் எல்லா கோவிலிலும் தீர்த்தம் இருக்கும். இங்கே வந்து பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை சங்கு வந்து பிறக்கும். மார்க்கண்டேய ரிஷி வந்து இறைவனை தரிசித்து அவருக்கு பூஜை பாத்திரம் இல்லாதனால இறைவன் அங்கு சங்கு தோற்றுவிட்டதாக ஒரு ஐதீகம். பன்னிரெண்டு ஆண்டு என்பது தேவர்களுக்கெல்லாம் பன்னிரெண்டு ஆண்டு ஒரு நாள், மனிதர்களுக்கெல்லாம் பன்னிரெண்டு மணி நேரம் பகல், பன்னிரெண்டு மணி நேரம் இரவு என்பது. சங்கு வந்தும் பெரும்பாலும் கடல் நீரிலே வரும். இறைவனால் தோற்றுவிக்கப்பட்டதால் சங்கு தீர்த்தம் எனப்படப்படும். நகரமாய் மறை சிகரமானதால் மகரமாயினால் நிகரில் காசி என்று தட்சிண கைலா என்று கூறுவார்கள். பார்வதி பதஜி நரகம்.
நமஸ்காரம் அண்ணா, thank you so மச்ண்ணா. இந்த கோவிலில் வந்துட்டு என்னத்துக்கு என்ன இதுக்கு ஸ்பெஷல்னா, சில கோவில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நோய்க்கு
கோவில் வந்து கன்னிராசிக்கு உத்தரம், அஸ்தம், சித்ரா நட்சத்திரம் கன்னிராசியில். அதே மாதிரி இந்திரன் இடி அபிஷேகம் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒருவர் இந்திரன் இடி அபிஷேகம். வருஷத்திலே ஒரு முறை ஆயிரத்தி எட்டு சங்காபிஷேகம். சங்கு என்றால் இடம்புரி, வலம்புரி, திருசங்கு என்று சொல்லக்கூடிய, அதாவது மனிதர்களே மானிடர்கள், ம ம பெண்கள் ஆண்கள் இருக்கிற மாதிரி மா வலம்புரி சங்கு, இடம்புரி சங்கு மற்றும் திருசங்கு, ஆகாசம் பூமி எல்லாமே திருசங்கு என்று சொல்லக்கூடிய மூன்று சங்குகள் இந்த குளத்திலே பிறந்து இந்த குளத்தில் இந்த இடத்தில் வந்து பன்னிரெண்டு ஆண்டுகள் ஒரு முறை பிறக்கிற சங்குகளை ஆயிரத்தி எட்டு சங்காபிஷேகம் கார்த்திகை கடைசி சோமவாரத்திலே சங்காபிஷேகம் நடைபெறும். இங்கு என்ன இறைவனை நம்பினார் கெடுவதில்லை, நான் மறை தீர்ப்பு. முழு மனதோடு பிரார்த்தனை பண்ணினால் திருமண தடை, புத்திர பாக்கியம், தொழில் அபிவிருத்தி, வியாபார அபிவிருத்தி, என்ன இறைவனை பிரார்த்தனை பண்ணுறீங்களாக நம்பினால் கெடுவதில்லை, நான் மறை தீர்ப்பு என்று சொல்லக்கூடிய வாக்கியத்துக்கு ஏற்ப இறைவன் அருள் புரிவார். வாய்.
தேங்க்யூண்ணா. சிவாய நம சிவகிருபை.